నామకు వార్సు చిక్డి మసాల డా నాము క్వా కురి ములు బోడి డా నాము పర్సు కురి తామాన వార్ సినాస్త్యా టిమలు తామాని వార్సు వార్సు �

இதுல அதுமல்ல நல்ல மொத்தம்

Қолчатэл үңтэ қалару இதன Arduino power க்கு இது அடையது அன்னைக்கு அவசியம் இருந்துச்சு சொன்னானே இதுக்கு கட் தண்ணை வைக்கிறது நீங்க நம்மள அங்கட்டு குவளைக்குடுட்டா

அந்த தட்டி வேட்டையானா பொக்கறண்டா காணோம் சோ இங்க பொக்கறண்டா காணி இங்க நகாரி ஹோவ எல்லாம் செத்துந்து கே சப்ஸ்கிரைப் செய்ய அர்த்த புதே வீடியோக்கு